திருப்பூர் மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்றிரண்டு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி பணியாணை வழங்க கோரி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினிடம் மனு. கடந்த பத்தாண்டுகளாக தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்த நிலையில் ஆசிரியர் தேர்வாணையத்தால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற்ற போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று உத்தேச தேர்ச்சி பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தேர்வு செய்யப்பட்ட சுமார் மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்றிரண்டு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி பணியாணை வழங்க வேண்டும் என பட்டதாரி ஆசிரியர்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் மனு வழங்கினர்.
உங்களையெல்லாம் இன்றைக்கு சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இது கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு துவங்க வேண்டிய நிகழ்ச்சி கொஞ்சம் காலதாமதமாக பன்னெண்டரை மணிக்கு துவங்கி இருக்குன்னா, வர்ற வழியெல்லாம் வரவேற்பு, மக்கள் எழுச்சி, அதுதான் மக்கள் வரவேற்பை எல்லாம் பெற்றுவிட்டு உங்களை வந்து சந்திப்பதில் கொஞ்சம் காலதாமதமாகிட்டு விட்டது. எனவே நீங்கள் யாரும் கோபமாக இருக்கக்கூடாதுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் உங்க உங்க முகத்தில் பார்க்கும்போது மகிழ்ச்சி தெரியுது. ஏன்னா இந்த மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த இருநூறு சகோதரிகளுக்கு இன்றைக்கு கடன் வழங்கும் இணைப்பு கடன் வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதேபோல் வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பல்வேறு முடிவுற்ற பணிகளை இங்கே துவங்கி வச்சிருக்கிறேன். பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வச்சிருக்கிறேன். எனவே இந்த அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் என்றைக்குமே மக்களுக்கான அரசாகவும், உங்களுக்கு அதுவும் குறிப்பாக தாய்மார்களுக்கான பெண்களுக்கான அரசாகவும் இந்த அரசு செயல்பட்டு இருக்குன்னு உங்களுக்கே அது தெரியும். ஏன்னா நம்மளோட முதலமைச்சர் வந்து முதல் கையெழுத்து, முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அவர் அவர் போட்ட முதல் கையெழுத்தே உங்களுக்கான கையெழுத்து தான். அதுதான் மகளிருக்கான விடியல் பயணம் திட்டம். இன்னும் சொல்ல போனால் அந்த க அந்த திட்டத்தின் மூலமா இது வரைக்கும் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. ஒரு ஒரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலம் மாதம் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, அப்புறம் எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதுவும் உங்களுக்கு தெரியும். கடந்த செப்டம்பர் மாதம் முதல் இன்று வரை ஒரு ஒரு மாதம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குற அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. எனவே இந்த கடன் இணைப்பை எல்லாம் வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து கடனாக பார்க்கவில்லை, உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையாக தான் நம்முடைய முதலமைச்சர் பார்க்கிறார். எனவே நீங்க இன்னும் நல்லா சிறப்பாக பணியாற்றி, நீங்க இப்ப பணியாற்றிட்டு இருக்கீங்கன்னா நீங்க இன்னொரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு நீங்க இன்னும் முன்னேறணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்கள் சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.